சுவிட்சர்லாந்தின் புகழ்பெற்ற கிரான்ஸ் மொண்டானா பனிச்சறுக்கு சுற்றுலா தளத்தில் உள்ள மதுபான விடுதியொன்றில் ஏற்பட்ட பாரிய வெடிப்பு சம்பவத்தில் குறைந்தது 40 பேர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் பலர் காயமடைந்துள்ளதாக சுவிட்சர்லாந்தின் ப்ளூ செய்திகள் தெரிவிக்கின்றது. புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களைகட்டியிருந்த நிலையில் உள்ளூர் நேரப்படி அதிகாலை 1:30 மணியளவில் வெடிப்பு நிகழ்ந்துள்ளது. சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ள உறுதிப்படுத்தப்படாத காணொளிகளில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருந்த அந்த உணவகம் தீப்பற்றி எரிவதை காண முடிகிறது. கிரான்ஸ் மொண்டானா பகுதி தற்போது முழுமையாக மூடப்பட்டு வான்வழி போக்குவரத்துக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு தேவையான தகவல்களை வழங்குவதற்காக விசேட உதவி மையத்தை போலீசார் அமைத்துள்ளனர். சம்பவத்தின் போது சுமார் 300 பேர் குறித்த மதுபான விடுதியில் இருந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. சுவிட்சர்லாந்தின் தலைநகரான பேர்ன் நகரிலிருந்து சுமார் 2 மணி நேர பயண தூரத்தில் ஆல்ப்ஸ் மலைத்தொடரின் மத்தியில் இந்த ஆடம்பர பனிச்சறுக்கு சுற்றுலாத்தலம் அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.